வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. நடிகை santhoshi அவங்க ருத்ரவீணை, அரசி, இளவரசி, மரகத வீணைன்னு பல சீரியல்களில் நடித்து பிரபலமானவங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இவங்க பல சீரியல்லையும் லீடு ஹீரோயினாவுமே நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் இவங்க சீரியல் சினிமாக்களில் நடிக்காமல் முற்றிலுமாக ஒதுங்கி ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இப்போது ரொம்பவும் பிரபலமாக இருக்காங்க. இப்போது ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இந்திய அளவில் அறியப்படுற ஒருத்தங்களாக santhoshi அவங்க மாறி இருக்கிற நிலையில் அவங்களோட அம்மா இப்போது மறைந்த செய்தியை santhoshi அவங்களே அவங்களோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. santhoshi அவங்க அவங்களோட அம்மா பற்றி தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிடும்போது, எங்கள் அம்மா பெயர் பூர்ணிமா. எட்டு வயதுலேருந்து அப்பா இல்லாமல் அம்மா தான் சிங்கிள் mother என்னை இவ்வளோ தூரம் மிகப்பெரிய அளவில் வளர்த்த ஒரு தாயாக இருந்திருக்காங்க. என்னோட இன்ஸ்பிரேஷனாக எப்போவுமே அவங்க இருந்திருக்காங்க. நான் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் அவங்க தான். கடந்த ஐந்து வருடமாக புற்றுநோய்க்கு எதிராக அவங்க மிகப்பெரிய அளவில் போராடி இருந்திருக்காங்க. இப்போது அதனால தான் அவங்க மறைந்திருக்காங்க. அம்மா இல்லாதது ஒரு மிகப்பெரிய இழப்பாக தான் எனக்கு இருக்குது. உங்களோட ப்ரேயர்ஸ் எனக்கு தேவைன்னு சொல்லி santhoshi அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. santhoshi அவங்க ஒரு நடிகையாக மட்டும் இல்லாமல் மேக்கப் ஆர்டிஸ்டாகவும் இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கு அவங்க அம்மா தான் முக்கியமான காரணம். கண்டிப்பாக ஈடு செய்ய முடியாத இழப்பு தான் santhoshi அவங்களுக்கு. santhoshi அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதலை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க அம்மா பூர்ணிமா அம்மா அவங்களுக்கும் tamil சார்பாக எங்களோட இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.